அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் 50வது கேள்வி பார்த்தீங்கன்னா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது, அதற்கு பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ரிமைனிங் 50 கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த ஒன்றும் பார்த்திங்கன்னா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். செய்கையும் காலமும் கருவியும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. இதை ஒழுங்குபடுத்தப்பட்ட குறள் என்ன வரும்னு அப்படி பாருங்க. ஆன்சர் சரிதான். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு என்பது சரியான பதில். அகரவரிசைப்படி சொற்களின் சரியான வரிசையை தேர்க. இதில் தா வரிசை கொடுத்துருக்காங்க, இப்படி பாருங்க. இதில் திருவிழா, துணிவு, தூய்மை, அடுத்த ஒன்று தெப்பம், தையல், தொடர்பு, தோழி. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. தா தா தீ தீ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் கா வரிசை கொடுத்துருக்காங்க, க கா. இதில் அப்படியே ஆப்ஷனில் அப்படியே பாருங்க. ஆப்ஷனில் குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவர். சரியான அகரவரிசை பார்த்தீங்கன்னா கா வரிசையில் கா கடல், கா காட்டுக்கோழி, கி கிளி, கி இல்லை குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. இது மாதிரி கூ வரப்ப அந்த இரண்டாம் எழுத்து என்ன வருதுங்கிறத இதில் ராரா ரீ ரீ ரூ ரூ அதை வச்சு நம்ம சொல்லுவோம். அப்போது கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை என்பது சரியான அகரவரிசை. வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் பாடு. இதற்கு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவோம், பாடியவள் என்பது சரியான வினையாளனையும் பெயர். கேள் வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று. கேளுக்கு என்ன வரும்? கேட்டான் என்பதுதான் வினை முற்றாகும். வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. கொடு. இதில் கொடுத்தோர், கொடுத்து, கொடுத்த, இதில் கொடுத்தார் என்பது சரியான வினையாளனையும் பெயராகும். கண்டான், இதனுடைய வேர் சொல்லை காண்க. கண்டான் அப்போ என்ன வரும்? கண் வராது, கான் என்பது சரியான வேர்ச்சொல். அறியேன், இதனுடைய வேர்ச்சொல்லை தேர்வு செய்க.
இதற்கு என்ன வரும்? அரி என்பது சரியான வேர்ச்சொல். படித்தவர் என்ற வினையாளனையும் பெயரின் வேர்ச்சொல்லை காண்க. படித்தவர், இதற்கு வேர்ச்சொல் படி என்பது சரியான வேர்ச்சொல். அணி என்னும் சொல் தரும் பல பொருள்களை தேர்க. அணி என்னென்ன வரும்? அணிகலன், அழகு, வரிசை, அணிதல் என்பது இதில் துன்பம் வந்திருக்கு, இதில் இன்பம்ங்கிறது வந்திருக்கு, அழுகை வந்திருக்கு. இதெல்லாம் தவறு. அணிகலன், அழகு, வரிசை, அணிதல் என்பது சரியான ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றன? கூலம், கால், முத்து, முதிரை இதெல்லாம் எதை உணர்த்துகின்றன? மணி வகையை உணர்த்தும். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. வானம், வானம் இதில் 2 சுழினா 3 சுழினா. வானம் என்பது ஆகாயத்தை குறிக்கும். வானம் என்பது 3 சுழினாவில் வெடி என்பதை குறிக்கும். விலை, விலை, விலை. இதற்கு அப்படி ஆப்ஷனில் பாருங்க. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான் என்பது சரியான தொடர். பறவை, பறவை. இதில் பறவை என்பது எதை குறிக்கும்? கடலை குறிக்கும். பறவை என்பது பரப்பன என பொருள்படும். அடுத்த ஒன்று இமெயில். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இமெயிலுக்கு என்ன வரும்? மின்னஞ்சல் என்பது சரியான விடை. ரைட் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ரைட், ரைட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சடங்கு என்பதை குறிக்கும். எஸ்கலேட்டர் என்பதன் தமிழ் சொல் என்ன? இதில் மின் படிக்கட்டு என்பது சரியான சொல்லாகும். சோறு தின்றான் மரபு பிழை நீக்கி, இது நம்ம வினை மரபுல சோறு தின்றான், இதற்கு என்ன வரும்? சாப்பிட்டான், சமைத்தான், அருந்தினான், சோறு உண்டான் என்பது சரியான ஒன்று. செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். பிழையற்ற சொல்லை கண்டறிக. இதில் பார்த்திங்கன்னா செழியன் வந்தது, கண்ணகி உண்டாள், நேற்று வருகிறான், இதெல்லாம் தவறு. நீ வந்தாய் என்பது பிழையற்ற சொல்லாகும். பிழை திருத்துக. வாழை பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இதில் லா வந்திருக்கு, இதில் நல்லது நல்லது, இதெல்லாம் தவறானது. ஆப்ஷன் பி சரியான ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக.
உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், குற்றியல் உகரம், குற்றியல் இகரம் இதெல்லாம் வந்து சார்பெழுத்தில் வரும். உயிரெழுத்து என்பது பொருந்தாத சொல். முற்றியல் உகரம் பொருந்தா சொல்லை தேர்க. இதில் பசு, விடு, கரு, ஆறு என்பது பொருந்தாத சொல்லாகும். சில் காற்று என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஜில்லுன்னு சில் காற்றுனா ஒரு தென்றல் மாதிரி வீசுது, அதற்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? புயல் என்பது சரியான விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது சுற்றாறு. அதனால இது வந்து என்னவா விடையா இருக்கும்? சுட்டு விடை என்பது சரியான ஒன்று. அணுகு இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அணுகுக்கு ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா விலகு என்பது எதிர்ச்சொல்லாகும். செம்பயிர் இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இதில் செம்மை கூட்டல் பயிர் என்பது சரியான விடை. நீள் உழைப்பு என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன வரும்? நீள் கூட்டல் உழைப்பு என்பது சரியான விடை. நாடு கூட்டல் என்ற என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நாடு கூட்டல் என்ற, இதற்கு என்ன வரும்? நாடென்ற என்பது சரியான விடை. நேனோ டெக்னாலஜி இதனுடைய கலைச்சொல் என்ன? இதில் செயற்கை, விண்வெளி, உயிரி, இதில் மீநுண் தொழில்நுட்பம் நேனோ டெக்னாலஜி என்பதை குறிக்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி இங்கே வா, இதுதான் வந்து சரியான ஒன்று. தம்பி இங்கே உள்ளாய், தம்பி இங்கே வந்தாய், தம்பி இங்கே உன்னுடையதான், இதெல்லாம் வந்து தவறான ஒன்றாகும். சரியான இணைப்புச் சொல் தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்படும் நேரிடும். இல்லை என்றால் என்பது சரியான இணைப்புச் சொல். நான் நேற்று பள்ளி செல்லவில்லை, என் உடல்நிலை சரியில்லை. இதற்கு சரியான இணைப்புச் சொல் என்ன வரும்? ஆப்ஷனில் நான் நேற்று பள்ளி செல்லவில்லை, ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை என்பது ஒரு சரி. இசைத்தூண்கள் அமைக்கப்பட்டவை. இதற்கு சரியான வினாச்சொல் என்ன வரும்? ஏன், எப்படி, எது இதெல்லாம் வராது. யார் காலத்தில், அதாவது இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை என்பது சரியான ஒன்று. நெல்லையப்பர் கோவில், இது அடிக்கடி நம்ம பார்த்த கேள்விதான், எங்கு உள்ளது? புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் சிங்காரம். அதான் அதற்கு என்ன வரும்? புதினத்தை இயற்றியவர் யார் என்பது சரியான விடை. வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடு. பொருத்தமான காலம் இதில் அதில் என்ன வரும்? வாழ்வேன் தவறு, வாழ்ந்தான், வாழ்ந்தால், வாழ்கிறேன் என்பது நிகழ்காலமாகும். மணி, சுவை, அகில், மேகலை, விலங்கு, விண் இதை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா விண், விலங்கு, அகில், சுவை இதெல்லாம் வராது. மணி, மேகலை என்பது சரியான விடை. பின்வரும் சொற்களில் விண் என்ற சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்கு. இதில் அப்படியே சொல்லி பாருங்க. விண்வெளி, விண்கல், விண்மாலை. இதில் விண்வெளி என்பது சரியான ஒன்று. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அவன் பாட்டியோட பாட்டியுடன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கிறான் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. அங்கே நல்லா கவனிப்பாங்க. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நன்றாக கவனிப்பார்கள் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. அரசுக்கு தவறாமல் செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது என்ன வடிவம்? அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம் என்பது சரியான சொல். இருபொருள் தருக. நகை, இது என்ன குறிக்கும்? சிரிப்பு மற்றும் அணிகலன் என்பதை குறிக்கும். குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. இதில் சே, சோ, ஆடல், பாடல், தளல், கழல். இதில் வந்து பெரு, பேரு என்பதுதான் சரியான இணையாகும். அழி, ஆழி பொருள் வேறுபாடு அறிக. அழினா எதை குறிக்கும்? நீக்குதல். ஆழி என்பது கடலை குறிப்பதாகும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணை. வழி, வாளி. வழினா என்ன குறிக்கும்? காற்று. வாளி என்பது அம்பு என்பதை குறிக்கும். அடுத்த ஒன்று, சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் பயிலலாம். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்ப செந்நூல் என்ற நூல் வெளியிடப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்று. லிட்ரேச்சர் கலைச்சொல் தருக. லிட்ரேச்சர் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம் என்பதை குறிக்கும். கிராமத்தில் நுண்ணீர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல்லை தேர்க. பாசனம். பாசனுக்கு நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம்? இரிகேசன். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் கலைச்சொல் யாது? ஆஸ்தட்டிக்ஸ்.
ஆஸ்தட்டிக்ஸ் என்பது அழகியல் என்பதை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.